காலையில் எந்திரிச்சாலே எல்லா பெண்களும் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு என்ன சாதம் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். ஏழு நாளைக்கு ஏழு விதமான வெரைட்டி ரைஸ் செய்து அசத்துங்க. Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு நிமிடத்தில் நம்ம புளியோதரையை ரெடி பண்ணிடலாம். ஒரு மாதமானாலும் நமக்கு வந்து கெட்டு போகாது இந்த பொடி. Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக சரியாக ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த புளியில் இருக்கிற நார் விதைகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு நல்லா புளியை இந்த மாதிரி பீசஸாக வந்து நீங்கள் பிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சுலபமாக செய்யலாம். இப்போ கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க, நிறைய விட வேண்டாம். இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. இந்த ஐம்பது கிராம் புளிக்கு இந்த அளவுக்கு நான் சொல்கிற அளவை சரியாக பார்த்து போட்டிங்கன்னா தான் அதோட சுவை வந்து சரியாக நமக்கு கிடைக்கும். இப்போது கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சு, அதை எடுத்து வச்சிடலாம். நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஆயில் வந்து முன்னாடி விட்டது தான், அதுக்கப்புறம் நான் விடலை, அதுவே போதுமான அளவாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாக மல்லி விதைகள் இருக்குல்ல, அது சேர்த்துக்கலாம். இது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் நம்ம உளுந்தும் கடலைப்பருப்பும் எடுத்தோம். தனியாக வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன். நல்லா மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, கருகி போயிடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காரம் வந்து கூட குறைச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ஸோ அதனால் நான் காரம் வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டு கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சேர்த்தாலும் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து கருவேப்பிலையை நல்லா வறுத்து நல்லா நமக்கு மொறு மொறுன்னு வரணும், அது வரைக்கும் வறுத்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம புளி விதைகள் எல்லாத்தையும் நீக்கி வச்சுருந்தோம், அதை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு வரும். புளி வந்து சவக்கு சவக்குன்னு இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். புளியை வந்து நல்லா சிம்லேயே வச்சு இந்த ஆயிலில் அப்படி வறுத்து விட்டுட்டே இருக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு வரணும். அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா டக்குன்னு சவுண்டு கேட்கணும், அந்தளவுக்கு காஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா நமக்கு ஆறி இருக்குது. புளியும் வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டால் தான் நமக்கு அந்த மாதிரி நல்லா காஞ்ச மாதிரி வரும். என்ன தான் வறுத்தாலும் சூடு இருக்கும்போது கொஞ்சம் வந்து நமக்கு நச நசன்னு ஒரு மாதிரி இருக்கும். சூடு ஆறினதுக்கப்புறமா நமக்கு கல் மாதிரி ஆயிரும் இந்த மாதிரி. இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூடவே வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் வந்து அந்த காம்பு பகுதியில் வந்து நீங்கள் இஷ்டம்னா போட்டுக்கோங்க, இல்லைனா நீங்கள் கிள்ளி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. புளியோதரைனாலே பெருங்காயத்தூள் இல்லாமல் செய்ய முடியாது. அப்படியே செஞ்சாலும் அதோட டேஸ்ட் நமக்கு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தான் இருக்கணும். இப்போ இது கூட மற்ற எல்லா தனியாவும் நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் நான் அரைச்சிட வேண்டாம், கொஞ்சமாக நறு நறுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு புளியோதரை எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் பாட்டிலில் போடுறதை விட இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிங்க அப்படின்னா மாதக்கணக்கானாலும் நமக்கு கெட்டு போகாது. நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் நான் வச்சுக்குவேன். இப்போ வந்து இப்போ சாதம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நார்மல் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, வரமிளகாய், கருவேப்பில்லை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா முருகலாக வரணும். இது எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். பொடியில் வந்து எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்தோம்னா தான் பார்க்க நல்லாயிருக்கும். கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சரியான அளவாக இருக்கும். இந்த மாதிரி பொடியை போடும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உப்பு வந்து தேவையான உப்பு வந்து நம்ம சாதத்தில் ஆல்ரெடி போட்டு வடிச்சிருப்போம். ஸோ அதனால் எனக்கு வந்து உப்பு தேவைப்படலை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாதம் வந்து கொஞ்சம் ஆறுனதாக இருந்தால் தான் ரொம்ப நல்லா வந்து உதிரி உதிரியாக வரும். கொஞ்சம் சூட்டோடு நம்ம சோறு வடித்த உடனே நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அது உதிரி உதிரியாக வராது. ஸோ அதனால் கொஞ்சமாக ஒரு தட்டில் போட்டு சாதத்தை நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இது கூட உருளைக்கிழங்கு இருந்தாலும் கொடுத்து விடலாம். இல்லை சும்மாவே கூட எடுத்து அப்படியே வந்து இந்த சாதத்தை நம்ம சாப்பிட்லாம். அதில் கடலை எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும்.
இதே போல் இதே பக்குவத்தில் ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வேர்க்கடலை சாதம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதும் கூட. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் கால் டீஸ்பூன் ஜீரகம், நாலஞ்சு வரமிளகாய், எள், அதாவது வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கருப்பு எள் சேர்க்க வேண்டாம். கருப்பு எள் சேர்த்தோம்னா அது அரைக்கும் போது அப்படியே சாதத்தில் வந்து நமக்கு கருப்பு கருப்பாக தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வெள்ளை எள் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, பார்க்கவும் நமக்கு அழகாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் நாலஞ்சு பற்கள் பூண்டு தோலோட தோலை வந்து அப்படியே நம்ம கழுவி எடுத்துருங்க. இப்போ இதை வந்து மிதமான ஹீட்டில் வச்சு தான் நம்ம வறுத்து எடுக்கணும். அப்போ தான் பூண்டு, எள், வேர்க்கடலை இது எல்லாமே நமக்கு நல்லா வறுப்பட்டு வரும். நான் பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா நமக்கு சூடு ஆறுறது ஃபேன் காற்றுல வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் சூடு ஆறிடும். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்காம இது எல்லாத்தையுமே அப்படியே கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வரணும். இந்த பக்குவத்துக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். நல்லா கொரகொரப்பாக இப்படி இருக்கணும். ரொம்ப தண்ணி எதுவுமே சேர்த்துறவே கூடாது. இப்போ அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு கடாய் ஒன்றில் நல்லெண்ணெய் வந்து ஒரு முப்பது எம்எல் வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். அதாவது நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு உளுந்து, வரமிளகாய் வந்து நாலஞ்சு நான் சேர்த்துருக்கேன். சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயம், அதாவது ரெண்டு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவு நல்லா வதங்கி வந்ததும் இது வந்து நான் முன்னாடி சேர்த்தது வறுக்காத வேர்க்கடலை, இது வந்து வறுத்த வேர்க்கடலை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் முழுசாக அப்படியே தோலோடு சேர்த்துக்கலாம். தோலோடு இருக்கும்போது பார்க்கவும் நல்லா இருக்கும். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. பச்சை மிளகாய் வந்து நான் அப்படியே கட் பண்ணாமல் சேர்த்துருக்கேன், அந்த வாசம் நல்லா இருக்கும். இப்போ ஆல்ரெடி சாதத்துக்கு நம்ம உப்பு சேர்த்து தான் நான் வடித்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததும் ஆல்ரெடி நம்ம சோறு வந்து நல்லா வடித்து வச்சுருந்தோம். சோறு ரொம்ப சூடாக இருக்கும்போது நம்ம போட்டு கிண்டினோம்னா நமக்கு அப்படியே குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஓரளவு மிதமான சூட்டில் தான் இருக்கணும் சோறு. ஸோ இந்த பக்குவத்துக்கு நம்ம சோறு எடுத்து சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ எல்லா இடமுமே அந்த ஆயில் சேர்ந்து வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வரணும். அந்த பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கட்டை கரண்டி வச்சு கிண்டினோம்னா சோறு வந்து உடையாது. இப்போ வறுத்து வச்சிருக்கக்கூடிய மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. மசாலா வந்து அடுப்பை வந்து நல்லா குறைவான தீயில வச்சுட்டு நீங்கள் கலந்து விடுங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு அது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மேலே கொஞ்சமாக மல்லி இலைகளை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அந்த சூடோடு இருக்கும்போது தான் அந்த வேர்க்கடலையோட வாசம் நம்ம அரைச்சும் சேர்த்துருக்கோம், அரைக்காமலும் சேர்த்துருக்கோம். இதை அள்ளி அப்படியே சாப்பிடும்போது இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. ஊறுகாய் இருந்தாலே போதும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அதில் வேர்க்கடலை முழுசாக இருக்கிறதுனால அதையே கடிச்சிட்டு நம்ம சாப்பிட்றலாம்.
அடுத்ததாக நம்ம மண்பானையில் சுலபமான முறையில் உதிரி உதிரியாக குஸ்கா ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஐம்பது எம்எல் வரைக்கும் நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஐம்பது எம்எல் வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி ஏலம் சேர்த்துக்கிட்டாச்சு. நீட் நீட்டாக கட் பண்ண வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதங்க விடுங்க. ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இது அப்படியே பிரியாணி மாதிரியே தான் இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்தளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நூறு இஞ்சி நூறு பூண்டு சேர்த்து அரைச்சதில் இருந்து நான் ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகட்டும். பிரியாணி நல்லா வாசம் வரும். இப்போ இது கூடவே நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு நல்லா கிரேவியாக வரணும்னா நமக்கு சீக்கிரமாகவே கல்லுப்பு சேர்த்துக்கணும். கல்லுப்பை சேர்த்துட்டு நல்லா வதங்க விட்டாச்சு. இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தனியாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மண் பாத்திரங்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆயிரும். நமக்கு கேஸ் செலவும் ரொம்பவே மிச்சமாயிரும். அடுப்பை வந்து இந்த டைமில் கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும். அந்த மண் பாத்திரத்தோட சூட்லேயே வதங்கி வந்துடும்.
இந்த உலக்கில் நான் ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒன்றே முக்கால் உலக்கு தண்ணி தான் ஊற்றணும். நான் ஊற வைக்காம தான் செய்கிறேன். இருந்தாலும் தயிர் தக்காளியில் இருக்க தண்ணிக்கு வந்து சரியாக இருக்கும். ஊற வச்சு செஞ்சிங்கன்னா ஒன்றரை உலக்கு தண்ணி ஊற்றுனா சரியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. நல்லா நம்ம கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். மண் பாத்திரத்தில் நல்ல கோடு கோடாக போட்டிருந்துச்சுல மசிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். மண் பாத்திரம் வாங்கும்போது நல்ல கோடு கோடாக போட்டிருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பருப்பு எல்லாம் நமக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இரநூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. தயிர் வந்து பாருங்கள் திரி திரியாக இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா நமக்கு தயிரெல்லாம் இந்த மாதிரி வரணும், ஆயில் பிரிஞ்சு. இப்போ வந்து சரியான பக்குவத்துக்கு நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போது இறுக்கி கைப்பிடிச்சா ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. நம்ம கழுவி வச்சுருக்கிறதுனால அது மலர்ந்து அது அப்படியே நிறைய இருக்க மாதிரி இருக்குது. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி பாதி லெமன் மட்டும் விட்டுருக்கேன். ஏன்னா தயிர் சேர்த்துருக்கோம், தக்காளி சேர்த்துருக்கோம். பாதி லெமன் புழிஞ்சு விட்டோம்னா சரியான அளவுக்கு நமக்கு டேஸ்ட் இருக்கும். நெய் வந்து கூட குறைச்சி உங்களுடைய இஷ்டத்துக்கு சேர்த்துக்கோங்க. நெய் எவ்வளோ சேர்த்தாலும் நம்ம வீட்டுக்காக செய்கிறோம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒன்றே முக்கால் உலக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அரிசியை ஊற வைக்கலைங்க, அதனால நான் ஒன்றே முக்கால் உலக்கு சேர்த்துருக்கேன். ஊற வச்சிங்க அப்படின்னா ஒன்றரை உலக்கு தண்ணி வந்து நமக்கு சரியாக இருக்கும். ஆல்ரெடி ஏன்னா நமக்கு தக்காளியிலெல்லாம் தண்ணி இருக்குன்றனால ஒன்றரை உலக்கு தண்ணி தான் ஊற வச்சா ஊற்றணும். இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா நமக்கு குக்காகி கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் கழுவி வச்சுருக்கக்கூடிய பாசுமதி அரிசியை எடுத்து சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியுமே சேர்த்துட்டு அந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நமக்கு அதிலேருந்து ஊற்றிடாதீங்க, இல்லைன்னா நமக்கு பக்குவம் தவறி போயிடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு லைட்டாக மூடி விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க, மீடியமான ஹீட்டில். இந்த அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டான அளவுக்கு நமக்கு வற்றி வந்துருச்சு பாருங்கள். அரிசியும் நமக்கு ஒன்றோட ஒன்று உடையாமல் சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மேலேருந்து கீழே எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா அங்கங்கே மல்லித்தலை புதினா எல்லாம் நின்றுக்கிறோம். இப்போ சமப்படுத்தி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சுருங்க. மண் பாத்திரங்கிறதுனால அந்த சூடு வந்து நமக்கு சீக்கிரமாகவே இருந்து நமக்கு குக்காகி வந்துடும். நார்மலாக இருக்கக்கூடிய பாத்திரங்களை நீங்கள் தம்மு போடுறத விட மண் பாத்திரத்தில் செய்யும்போது சீக்கிரமாகவே நமக்கு குக்காகி ரைஸ் வந்து நமக்கு ரெடியாகி வந்துடும். அதோட சூடு வந்து நமக்கு கரெக்டாக இருக்குன்றதுனால பாருங்கள் எந்த அளவுக்கு மலர்ந்து நமக்கு சூப்பராக ரெடியாகி இருக்குன்ட்டு. இப்போ வந்து சாதம் நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. கொஞ்சமாக ரைத்தா, அது கூடவே மாதுளம்பழம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தொட்டுட்டு சாப்பிடும்போது மாதுளம்பழம் கடிப்படும் போது டேஸ்ட்டு நமக்கு நல்லா இருக்கும். கூடவே நம்ம சாப்பிட்றதுக்காக முட்டையும் அவிச்சு வச்சுருக்கேன்.
இப்போ இது கூடவே தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி ரைத்தா, முட்டை, அது கூட மட்டன் செமி கிரேவி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு.
தக்காளி சாதத்தை பிரியாணி மாதிரியே அப்படியே உதிரி உதிரியாக அதே மசாலா பொருட்களை சேர்த்து ரொம்ப சுலபமாக நல்ல டேஸ்ட்டாக வித்தியாசமான முறையில் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாரத்தில் நாலு நாள் செஞ்சுத்தாங்கன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம செய்கிறதுக்காக குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. சின்னதாக நறுக்குனா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நார்மலாக நமக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். அந்தளவுக்கு வதங்கி வர்றது வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வதங்கி வந்தால் போதும். ரொம்ப நம்ம பிரியாணி மாதிரியெல்லாம் செய்ய போகிறதில்ல, தக்காளி சாதத்தை தான் நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். இது கூடவே மூணு தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கணும். ஸோ அதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை ஓரளவு மீடியமான ஹீட்டில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தக்காளி எல்லாமே ஓரளவு நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நம்ம கரண்டியை வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இஞ்சி வந்து கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. நம்ம பிரியாணி செய்யலை, தக்காளி சாதம் தான் செய்கிறோம். பூண்டு மட்டும் ஒரு பதினஞ்சு பற்கள் நச்சு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆயில் பிரிஞ்சு வர்றது அடுப்பை நல்லா நார்மலான ஹீட்டில் வச்சு நீங்கள் குக் பண்ணணும். இப்போ இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஆயில் பிரிஞ்சு வர்றது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு பூண்டு மட்டும்தான் சேர்க்கணும், இஞ்சி கண்டிப்பாக சேர்த்துறாதீங்க. நம்ம செய்கிறது பிரியாணி இல்லை, தக்காளி சாதம். மல்லித்தழை புதினா வந்து கண்டிப்பாக அவசியமே இல்லை. நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இல்லைனா நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க நல்லா. இப்போ நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த கப்பு ரைஸ்க்கு வந்து நான் ஊற வைக்காமல் செய்கிறதால ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுப்பேன். ஒருவேளை நீங்கள் ஊற வச்சு செய்கிறதா இருந்தால் ஒன்றே முக்கால் கப் அளவு தான் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. உப்பு சரியான அளவு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் தான் அதோட டேஸ்ட் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ரைஸ் வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். ஊற வைக்கல ரைஸ், ஸோ அதனால நான் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். ஊற வச்சிங்கன்னா கண்டிப்பாக தண்ணியோட அளவு வந்து நீங்கள் ஒன்றே முக்கால் கப்பு தான் வைக்கணும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வற்றி வரட்டும். ஓரளவுக்கு ரைஸ் மேலே தெரிகிற அளவு இந்த மாதிரி தண்ணி வற்றி வந்ததும் குக்கரை மூடி சரியாக நான் ஒரு விசில் மட்டும்தான் விட்டேன். எனக்கு சரியான அளவாக இருந்துச்சு.
இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு விசில் விட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு விசிலுக்கு அப்புறம் தம்மு அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். தண்ணியோட அளவெல்லாம் சேர்ந்து சரியான அளவில் தக்காளி சாதமாக பிரியாணியான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு நம்ம தயிர் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் பிரியாணி மாதிரியே டேஸ்ட் இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ரொம்ப சுலபமாக நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு ஒரு முட்டையை அவிச்சு அதை கட் பண்ணி மசாலா சேர்த்து கொடுத்தீங்கன்னா வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாரம் முழுக்க செஞ்சு கொடுத்தாலும் திகட்டாமல் சாப்பிடுவாங்க. இந்த தக்காளி சாதத்தை நல்ல உதிரி உதிரியாக குக்கரில் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செய்து கொடுங்க. கண்டிப்பாக இதை செய்து பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது பூண்டு சாதம். இது பூண்டு சாதமாக பிரியாணியான்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு இது கூடவே முழுசாக மூணு பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். அதை அப்படியே சுத்தம் பண்ணி தோலோடு சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். நல்லா இளம் சூட்டில் வச்சு அடுப்பு குறைவான தீயில வச்சு வறுத்து எடுங்க. ஆயில் வந்து இதுக்கு அதிகமாக நீங்கள் ஊற்ற வேண்டாம். இந்த ஆயில் சரியான அளவாக இருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு கொத்தளவு கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலு வரமிளகாவையும் சேர்த்து நான் வதக்கி விட்டுட்டேன். ஸோ அந்த கிளிப் வந்து எனக்கு மிஸ் ஆயிருச்சு. கடலைப்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு தட்டுக்கு எடுத்து மாற்றி நம்ம ஆற வச்சிடலாம். அதே ஆயிலில் அளவுக்கு அதிகமான ஆயில் வேண்டாங்க. ஊற்றின ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் நமக்கு அப்படியே இருக்குது. இதில் சின்னதாக இருந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டுலேருந்து மூணு தக்காளி போட்டுக்கலாம். இல்லை பெருசாக இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு ஒன்றரை தக்காளி ரெண்டு தக்காளி போட்டால் போதும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பில்லை, இது வதங்குற அளவுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய். வரமிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் போட்டால் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. இப்போ அதே ஆயிலில் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மசிச்சு விடணும். அளவுக்கு அதிகமாக ஆயிலும் வேண்டாம், தண்ணியும் வேண்டாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம மஞ்சள் தூளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு காரம் வந்து நம்ம மிளகாய் தூள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம நம்ம இதை வதக்கி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை நல்லா கொரகொரப்பாக கடலைப்பருப்பு, கருவேப்பில்லை, பூண்டு இது எல்லாமே சேர்த்து நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துருந்தோம். எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எதை வந்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சு ஒரு ஜ ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவையான நேரத்தில் இந்த பூண்டு சாதம் செய்யலாம். இப்போ இது எல்லாத்தையும் நமக்கு இது கூட சேர்த்து விட்டுறலாம். இந்த மசாலாவை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சிச்சு உப்பு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளை நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த பூண்டு மசாலா வந்து சீக்கிரமாக நமக்கு கலந்து வராது. அதனால் மஸ் நல்லா மசிச்சு மசிச்சு விட்டு எல்லா இடமும் படுற அளவு கலந்து விட்டுட்டு சாதத்தை வடித்து நல்லா நமக்கு சூடு ஆற வச்சிடணும். சுட சுட நம்ம இந்த மாதிரி கிளற சாதமெல்லாம் பண்ணும்போது சாதம் வந்து நமக்கு குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் சாதத்தை வந்து நல்லா சூடு ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஆயிலும் பாருங்கள் கரெக்டான அளவு நமக்கு இருக்குது.
இப்போ ரெண்டுலேருந்து மூணு பேர் வரைக்கும் இது தாராளமாக சாப்பிட்லாம். காலையில் வந்து குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதிகமாக ஆயிலும் இல்லை, நமக்கு நான்வெஜ் எதுவுமே தேவையில்லை. அந்தளவுக்கு டேஸ்ட்டை அள்ளித்தரக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து
மஷ்ரூம் பிரியாணியை மண்பானையில் ஒரு முறை இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்.
நான் இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தான் சமைக்க போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் மண் பாத்திரத்தை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் மண் பாத்திரத்தில் சமையல் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் வரைக்கும் நான் ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் இல்லை நெய் கூட விட்டு செய்யலாம். இப்போது நீங்கள் நெய் மட்டும் விடலை, ஆயில் மட்டும் விடுறதா இருந்தால் நீங்கள் நூற்றம்பது எம்எல் வரைக்கும் ஆயில் விட்டுட்டு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து மூணு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். மூணு வெங்காயம் மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு அளவுக்கு மீடியம் சைஸாக இருந்துச்சு. ஸோ அரை கிலோ அரிசிக்கான அளவு. இப்போ இது சீக்கிரமாக நமக்கு வதங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வதங்கி வரட்டும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா நமக்கு தக்காளியும் வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. மண் பாத்திரத்தில் செய்யும்போது பாத்திரம் வைக்கும்போது நமக்கு சூடாகாத கொஞ்சம் லேட்டாகும். சூடாகிருச்சு அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே குக் ஆகிரும். நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணலாம். ஓரளவுக்கு நல்லா நமக்கு பச்சை வாசம்லாம் போனதுக்கு அப்புறமா நூறு எம்எல் வரைக்கும் நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். அரை கிலோ அரிசிக்கு நூறு எம்எல் தயிர் சரியான அளவாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு நமக்கு ஆயில் வந்து பிரிஞ்சு வரட்டும். தயிரும் வந்து நல்லா திரி திரியாக இல்லாமல் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பாதி லெமன் வந்து நான் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். பெரிய லெமன்லேருந்து பாதி லெமன் வந்து சரியாக இருக்கும். அதையும் சேர்த்து கலந்துட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காளான்களை அப்படியே வந்து நான் முழுசாக சேர்த்துக்கிட்டேன். காளான் எப்படியுமே நம்ம இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது, பிரியாணி செய்யும்போது காளானை கட் பண்ணிட்டு சேர்க்கக்கூடாது. அப்படியே நம்ம வந்து முழுசாக சேர்த்தோம்னா தான் அப்படியே நமக்கு முழுசு முழுசாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சிம்மில் வச்சுருங்க. மண் பாத்திரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரம் வந்து கூட குறைச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஒரு மூடியை போட்டு மூடி அப்படியே விட்டுறலாம் கொஞ்சம் நேரம். இப்போ நல்லா நமக்கு வதங்கி வந்துருச்சு. காளானும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நல்லா தண்ணி விட்டு வந்து நல்லா சின்னதாகி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அரிசி எடுத்தேன். ஸோ அரை கிலோ அரிசிக்கு ஒரு லிட்டர் அளவு தண்ணி, அதாவது நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன்.
இதுவே நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அரிசி சேர்க்குறதா இருந்தால் ஒன்றரை கப் அளவு தண்ணி சரியான அளவாக இருக்கும். நான் ஊற வைக்காமல் சேர்த்ததுனால ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா நமக்கு கொதி வர விட்டுறலாம். இப்போ இடையில ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போது மசாலா எல்லாம் நமக்கு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கழுவி வச்சுருக்கக்கூடிய பாசுமதி அரிசியை நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் துளசி அரிசியில் செய்கிறீங்கன்னா நல்லா ஊற வச்சுருங்க. நான் பாசுமதி அரிசியில் செய்யும்போது எப்போவுமே ஊற வைக்காம தான் செய்வேன். அப்போ தான் எனக்கு பக்குவம் சரியாக வரும். நீங்கள் ஊற வச்சுட்டு செய்கிறதா இருந்தால் ஒரு உலக்குக்கு கொஞ்சமாக வந்து ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றுவீங்க. அதில் வந்து கால் உலக்களவு தண்ணியை எடுத்து வச்சுருங்க. இப்போ இடையில இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் கவனமாக நம்ம மண் பாத்திரத்தில் ஆக்கும்போது நல்லா சிம்மில் வச்சிடணும். இந்த மாதிரி டைமில் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்படி நீங்கள் மூடியை போட்டு மூடிட்டு ஒரு வெயிட்டை மேலே எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். நார்மலாக தம்மு போடும்போது நம்ம ஒரு கால் மணி நேரம் விடுறோம் அப்படின்னா மண் பாத்திரத்தில் போடும்போது நமக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே சரியாயிரும். என்னோடய பசங்களுக்கு காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு வைக்கிறதுக்காக நான் செஞ்சேன். ஸோ நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் தட்டில் போட்டு பரிமாறி காட்டலை. ஸோ அவசர அவசரமாக செஞ்சதால் அவ்வளோதாங்க. இந்த பிரியாணியை நீங்களும் செய்து பாருங்கள். எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டில் உள்ளவங்க கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு சுவையான வெஜிடபிள் பிரியாணியை இந்த பக்குவத்தில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதை எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் ஆயில் விட்டுக்கோங்க. இல்லை நெய்யிலேயே செய்கிறதுனா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அது கூடவே மூணு தக்காளி, தேவையான அளவு உப்பை இந்த மாதிரி டைம்லேயே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தக்காளி வெங்காயம் சீக்கிரம் நமக்கு வதங்கி வரும். அது கூடவே கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டேன் கரம் மசாலா சேர்த்துருக்கிறதுனால. உங்ககிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா பட்டை கிராம்பு கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துட்டு அது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நமக்கு சரியான அளவு வரும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு பீன்ஸு, அது கூடவே கேரட்டு, அது கூடவே என்ன காய்கறி சேர்க்குறீங்களோ சேர்த்துக்கோங்க. நான் பட்டாணி சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி கடையில் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு தண்ணி வரைக்கும் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அதில் வந்து கலர் பொடி சேர்த்துருப்பாங்க. ஸோ உடம்புக்கு கெடுதல். இது கூடவே ஐம்பது எம்எல் வரைக்கும் தயிர் சேர்த்துக்கோங்க. பாதி லெமன் மட்டும் சேர்த்துருக்கேன். அதாவது நான் அரை கிலோ அரிசிக்கான அளவு தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ அரிசியாக இருந்தால் நூறு வரைக்கும் நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். அதே நேரத்தில் ஆயில் வந்து நூறு எம்எல் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுருங்க.
சிம்மில் வச்சு இந்த மாதிரி குக் பண்ணும்போது காய்கறிகள் எல்லாத்துக்குமே உப்பு சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் ஹையில் வச்சு குக் பண்ணி தண்ணியை உடனே ஊற்றிட்டீங்க அப்படின்னா காய்கறிகள் எல்லாமே சப்புன்னு இருக்கும், டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. நான் இந்த உலக்கில் ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் கரெக்டாக ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது அரிசியை ஊற வச்சுட்டு செய்கிறதா இருந்தால் ஒன்றே முக்கால் உலக்கு வந்து சரியான அளவாக இருக்கும் தண்ணி. பாசுமதி அரிசியில் தான் செய்கிறேன். நான் அரிசியை வந்து ஊற வைக்கல. பாசுமதி அரிசி ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா சாதம் வந்து நமக்கு உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் நான் எப்போவுமே ஊற வைக்காமல் இந்த மாதிரி தான் செய்வேன். இப்படி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரிசியை ரெண்டுலேருந்து மூணு தண்ணி வரைக்கும் நல்லா கழுவுனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. காய்கறிகளும் வெந்ததுக்கப்புறமா இது கூட வந்து அரிசி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சிம்மில் அடுப்பை வச்சுட்டு இப்படி ஓப்பன் பண்ணி மூடி விட்டுருங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்தளவுக்கு வந்ததும் கிளறி விட்டுருங்க. கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே இந்த மாதிரி கிளறி விடும்போது மசாலா வந்து எல்லா இடத்துக்கும் போகும். ஸோ அதனால் அந்த காய்கறிகளும் எல்லா இடத்துக்கும் போகணும். இல்லைனா காய்கறிகள் மட்டும் மேலே வந்து நிற்கும். ஸோ இந்தளவு தண்ணி இருக்கும்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு மூடி நல்லா சிம்மில் வச்சிடணும். எந்த அளவுக்கு அடுப்பு நல்லா சிம்மில் இருக்கோ அந்த அடுப்பில் நீங்கள் தூக்கி வச்சுக்கோங்க. இப்போ மூடியை போட்டு மூடி கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது தண்ணியோட அளவும் சரியாக இருக்குது. அதே நேரத்தில் சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டலை. இப்போ நம்ம அரை கிலோ அரிசியில் செய்யும்போது நூறு வரைக்கும் நம்ம ஆயில் நெய் ஏதாவது ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஆயில் கம்மியாக தான் நான் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா அதிகமாக ஆயில் சேர்த்துக்கக்கூடாது, நெய் சேர்த்துக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் கம்மியாக ஊற்றிக்கிட்டேன். அரை கிலோ அரிசி செய்யும்போது ஐம்பது எம்எல் வந்து நெய் ஊற்றிக்கலாம், ஐம்பது எம்எல் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லை எண்ணெயில் மட்டும் கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்துடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நான் காலை நேரங்களில் எங்கள் குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்றதுக்காக செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது கூடவே முட்டையாக வச்சு அது கூடவே முட்டை தொக்கு ஒன்று பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏழு விதமான சாதத்தில் எந்த சாதம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.